வணக்கம். இன்னைக்கு கழுதை தேஞ்சு கட்டெரும்பானது இந்த பழமொழியின் சரியான விளக்கத்தையும் சரியான பழமொழி என்ன அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கலாம். கழுதை கட்டெரும்பு இந்த இரண்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கழுதை அதிகமா பொதி சுமக்கும், கட்டெரும்பு சிறிய எடையுள்ள நுண்துகள் போன்ற எடையை சுமக்கும். உண்மையா சொல்ல போனோம் அப்படின்னா, மிக எளிமையா சொல்லணும்னா, நம்ம விவேக் சார் சொன்ன மாதிரி எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற பொருளை தான் இந்த பழமொழியை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். கழு தேய்ந்து கட்டிரும்பு ஆனது போல என்ற சொல்லதான் நம் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. கழு என்பது உறுதியான இரும்பினால் ஆன ஒரு பொருள். இது மரண தண்டனை கொடுக்கறதுக்காக சங்க காலத்துல பயன்படுத்தினாங்க. அந்த உறுதியான இரும்பினால் ஆன பொருள் கூட பயன்படுத்த பயன்படுத்த காலப்போக்குல தேய்ந்து துருப்பிடித்து உருக்கிறதுக்காக கொல்லன் உலையில போட்டுருவாங்க. அந்த பொருளை தான் நம் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. உண்மையான பழமொழி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்க, கழு தேய்ந்து கட்டிரும்பு ஆனது போல. மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.